காப்பியங்களின் காலம், கோல்டன் ஏஜ் ஆஃப் எபிக்ஸ். சோழர் காலம், குறிப்பாக பிற்கால சோழர் ஆட்சி, தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த காலத்தில்தான் பல அற்புதமான காப்பியங்களும் பிற இலக்கியங்களும் தோன்றின. ஐம்பெருங்காப்பியங்களில் மூன்று. ஐம்பெருங்காப்பியங்களில் முக்கியமான மூன்று நூல்களான சீவக சிந்தாமணி, திருத்தக்கதேவர், வளையாபதி மற்றும் குண்டலகேசி ஆகியவை இக்காலத்திலேயே தோன்றின. கம்பராமாயணம். தமிழின் மிகப்பெரிய காப்பியங்களில் ஒன்றான கம்பராமாயணத்தை கவிச்சக்கரவர்த்தி கம்பர் குலோத்துங்க சோழன் இரண்டு இன் ஆதரவின் கீழ் எழுதினார். இது வால்மீகியின் ராமாயணத்தை தழுவி எழுதப்பட்டிருந்தாலும் பல இடங்களில் தனித்துவமான தமிழ் மரபுகளை புகுத்தியுள்ளார். பெரிய புராணம். சைவ சமயத்தின் கருவூலமாக விளங்கும் பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் என்னும் காப்பியத்தை சேக்கிழார் இயற்றினார். இது 63 நாயன்மார்களின் வரலாற்றை விரிவாக பேசுகிறது. குலோத்துங்க சோழன் இரண்டு இன் அரசவையில் அமைச்சராக இருந்தவர் சேக்கிழார். சிற்றிலக்கியங்களும் இலக்கணங்களும். பெருங்காப்பியங்கள் மட்டுமின்றி சிற்றிலக்கியங்களும் இலக்கண நூல்களும் இக்காலத்தில் செழித்து வளர்ந்தன. கலிங்கத்து பரணி. குலோத்துங்க சோழன் ஐயின் கலிங்கப் போரை பற்றி பாடும் கலிங்கத்து பரணி என்னும் புகழ்பெற்ற நூலை சயங்கொண்டார் இயற்றினார். இது ஒரு வகை சிற்றிலக்கியம் ஆகும். போரில் கொல்லப்பட்ட யானைகளின் எண்ணிக்கையை குறித்து இந்த பரணி பாடுகிறது. மூவருலா. கவிச்சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் சோழ மன்னர்களான விக்கிரம சோழன், குலோத்துங்க சோழன் இரண்டு, ராஜராஜ சோழன் இரண்டு ஆகிய மூவரை புகழ்ந்து மூவருலா என்ற நூலை இயற்றினார். இலக்கண நூல்கள். நன்னூல். பவணந்தி முனிவர் எழுதிய நன்னூல் தமிழில் இன்றுள்ள மிக முக்கியமான இலக்கண நூல்களில் ஒன்றாகும். வீரசோழியம். புத்தமித்திரர் எழுதிய வீரசோழியம் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐந்து இலக்கணங்களையும் பற்றியதாக உள்ளது. கல்வெட்டுகளில் இலக்கியம். சோழர் காலத்து இலக்கிய படைப்புகளை பற்றிய தகவல்கள் கல்வெட்டுகளிலும் காணப்படுகின்றன. உதாரணத்திற்கு ராசராசேச்சர நாடகம் மற்றும் ராசராச விசயம் போன்ற நாடகங்கள் சோழர் பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. சோழ மன்னர்கள் கல்விக்கும் தமிழ் புலவர்களுக்கும் தாராளமாக நிலங்களையும் பொற்காசுகளையும் கொடுத்து ஆதரித்தனர். ராஜேந்திர சோழன் ஐ காலத்தில் எண்ணாயிரத்தில் தென்னார்காடு மாவட்டம் வேதக்கல்லூரி ஒன்று நிறுவப்பட்ட செய்தி கல்வெட்டில் உள்ளது. சோழர் கால நூல்கள் பல தமிழின் கலை, சமயம், வரலாறு ஆகியவற்றை இன்றும் நமக்கு எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றன.